الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم. وقال أيضا: فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك. فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر وتوكل على الله إن الله يحب المتوكلين. وقال رسول الله صلى الله عليه وسلم: أكمل المؤمنين إيمانا أحسنكم أخلاقا. இப்பெருவிழாவை சீரோடும் சிறப்போடும் நடாத்தி கொண்டிருக்கின்ற ஷேகுல் ஜாமியா அல்லாமா முஃப்தி நஜ்முல் மில்லத் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் காரி ஹஜ்ரத்னா கிபிலா அவர்களே, இங்கே இவ்விழாவுக்கு சிறப்போடு வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற மூத்த பேராசிரியர்கள் அல்லாமா மௌலானா மௌல்வி அல் ஹாஃபில் காரி முஹம்மது அஹமது ஹசரத் அவர்களே, மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் காரி முனவர் ஹசன் ஹசரத் அவர்களே, மௌலானா மௌலவி அஃசலுல் உலமா முஹம்மது அலி ஹசரத் அவர்களே, மற்றும் இங்கே மேடையில சிறப்புற அமர்ந்திருக்கின்ற ஜாமியாவினுடைய பேராசிரிய பெருந்தகைகளே, ஜாமியாவினுடைய தலைவர் சாதிக் பாய் அவர்களே, செயலாளர் KA Amanullah பாய் அவர்களே, ஜாமியாவினுடைய பொருளாளர் மௌலானா மௌல்வி அப்துல் ரஹ்மான் மன்பை அவர்களே, மற்றும் இங்கே கூடியிருக்கின்ற அனைத்து மஹல்லாவினுடைய முக்கியஸ்தர்கள், உலமாக்கள், மாணவ கண்மணிகள், உங்கள் அனைவர்களுக்கும் முதற்கண் என்னுடைய சலாமை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். இந்த சமூகம் இருக்கிறதே தலை சிறந்த சமூகம். உலகத்தில் அல்லாஹு தஆலா எண்ணற்ற சமூகங்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் இருந்து இப்பொழுது வரை பல சமூகங்களை அல்லாஹு தஆலா இந்த உலகுக்கு தந்திருக்கிறான். அதிலே தலை சிறந்த சமூகம் நபி அவர்களுடைய சமூகம். அல்லாஹ் அவர்களை தன் குர்ஆன் ஷரீஃபிலே மிக அழகான முறையில பாராட்டி இருக்கிறான். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், நீங்கள் மக்களுக்கான ஒரு தலை சிறந்த சமூகம். இந்த ஒரு பெயரை தொடர்ந்து நாம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்திலே நல்ல குணங்கள் இருக்க வேண்டும்.
இபாதத் என்பது ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட விஷயம். நற்குணம் இருக்கிறது, அது பிறருடன் சார்ந்திருக்கின்ற ஒரு விஷயம். இஸ்லாம் என்பது வெறுமனே இபாதத்தை கொண்டு மட்டும் பரவியதல்ல. இஸ்லாம் முஸ்லிம்களிடத்திலே இருந்த தலை சிறந்த குணத்தை கொண்டுதான் மிக வேகமாக பரவியது. குணங்கள் இருக்கிறதே மூன்று வகைகள் இருக்கின்றன. ஒன்று அஹ்லாக்கே ஹசனா, இரண்டாவது அஹ்லாக்கே கரீமா, இன்னொன்று அஹ்லாக்கே அலீமா. அஹ்லாக்கே ஹசனா என்றால் என்ன? ஒருவர் நமக்கு ஒன்றை செய்தால் அதற்கு அதே அடிப்படையில் பிரதிபலன் செய்வது, இதுதான் அஹ்லாக்கே ஹசனா. ஒருவர் நமக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கிறார், அதை திரும்பவும் நாம் அவருக்கு அதன் 100 ரூபாயை பிரதியாக அன்பளிப்பு செய்தல், இது அஹ்லாக்கே ஹசனா. ஒருவர் நம்மை அடித்து விட்டால் எப்படி அடித்தாரோ அதே அடிப்படையில் அவரை அடிக்குதல், இது அஹ்லாக்கே ஹசனா. இந்த அஹ்லாக்கே ஹசனா இருக்கிறது ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்திற்கு அல்லாஹு தாலா இந்த வழிமுறை கொடுத்திருந்தான். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் அதை பதிவு செய்திருக்கிறான். வகத்தப்னா அலைஹிம், நாம் அந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு கட்டாயப்படுத்தியிருந்தோம். அன்னன் நஃப்ஸ பின் நஃப்ஸ், ஒரு ஆன்மாவுக்கு பகரமாக ஆன்மாவை கொலை செய்யப்படும். ஒருவர் ஒருவரை கொன்றுவிட்டால் அதற்கு பகரமாக அவரை கொல்ல வேண்டும். வல் ஐன பில் ஐன், பனு இஸ்ரவேலர்களில் ஒருவர் ஒருவருடைய கண்ணை நோண்டிவிட்டால் அவருடைய கண்ணை திரும்பவும் யார் நோண்டினாரோ அவருடைய கண்ணை திரும்பவும் நோண்டப்படும். வல் அன்ஃப பில் அன்ஃப், ஒருவர் மூக்கை உடைத்து விட்டால், காயப்படுத்தி விட்டால் யார் காயப்படுத்தினாரோ அவருடைய மூக்கை காயப்படுத்தப்படும். வல் உதுன பில் உதுன், ஒருவருடைய காதை ஒருவர் காயப்படுத்திவிட்டால் அதே முறையில் அவருடைய காதை காயப்படுத்தப்படும்.
வஸ்ஸின்ன பிஸ்ஸின், ஒருவருடைய பல்லை உடைத்து விட்டால் அவருடைய பல்லை உடைக்கப்படும். வல் ஜுரூஹ கிசாஸ், அதே போன்று எப்படி காயப்படுத்துகிறாரோ அதே போன்று காயப்படுத்தியவரையும் காயப்படுத்தப்படும். இதுதான் பனு இஸ்ரவேலர்களுக்கு ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்திற்கு கொடுத்திருந்த அந்த வழிமுறை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த அந்த வழிமுறை இருக்கிறதே எல்லா வகையிலையும் சிரமமானது. அடுத்து இன்னொன்று இருக்கிறது, அஹ்லாக்கே கரீமா. இது அதை விட கொஞ்சம் உயர்ந்தது. அஹ்லாக்கே கரீமா என்றால் என்ன? ஒருவர் ஒருவரை திட்டிவிட்டார், அடித்து விட்டார், அதற்கு பரிகாரம் செய்வதில்லை, அதை மன்னித்து விடுதல். காயப்படுத்தி விட்டார், காயப்பட்டவர் காயப்படுத்தியவரை மன்னித்து விடுதல். அடித்து விட்டார், திட்டி விட்டார், அதற்கு பரிகாரம் செய்வதில்லை, அதை மன்னித்து விடுதல். இதுதான் அஹ்லாக்கே கரீமா. ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறை இதுதான். ஒரு தடவை ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஒருவர் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சகத்து மேனிக்கு திட்டிக் கொண்டிருந்தார். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருக்காக வேண்டி துஆ செய்து கொண்டிருந்தார்கள். அருகிலே ஒருவர் கேட்டார், என்ன அவர் உங்களை திட்டிக் கொண்டிருக்கிறார், நீங்கள் ஏன் அவருக்காக வேண்டி துஆ செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கின்ற போது ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அல் இனாஉ இன்னமா யதரஷஹு பிமா ஃபீ, ஒரு பாத்திரத்திலே உள்ள பொருள் தான் வெளியிலே வரும். அதே போன்று திட்டுகின்றவருடைய உள்ளத்திலே அவருடைய உள்ளம் இருக்கிறது கருத்து போயிருக்கிறது, பாவங்கள் நிறைந்த உள்ளம். அவருக்கு தவறு செய்வதுதான் நோக்கம். எனவே அவர் திட்டிக் கொண்டிருக்கிறார், அவருடைய வேலை. என்னுடைய வழிமுறை என்ன தெரியுமா? நான் அதை மன்னிக்க வேண்டும். அவர் திட்டினால் அதற்கு பரிகாரமாக நான் திட்டக்கூடாது என்று சொன்னார்.
திட்டுகிறார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நான் அதற்கு பிரதி பலனா பிரதியாக நான் திட்ட மாட்டேன், அவரை மன்னிப்பதுதான் என்னுடைய வழிமுறை சொன்னார்கள் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம். அடுத்ததாக அதை விட ஒரு உயர்ந்த குணம் இருக்கிறது, அஹ்லாக்கே அலீமா, மிக உயர்ந்த குணம். நபி அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சூரா கலமிலே பதிவு செய்திருக்கிறான். நூன் வல் கலமி வமா யஸ்துரூன், தக்தீர்களை எழுதுகின்ற விதிகளை எழுதுகின்ற பேனாவின் மீது சத்தியமாக. நூன் வல் கலமி வமா யஸ்துரூன் மா அன்த பினிஅமத்தி ரப்பிக பிமஜ்னூன், உம்முடைய அருளின் காரணமாக நபி அவர்களே, அல்லாஹ்வுடைய அருளின் காரணமாக நீங்கள் பைத்தியக்காரர் அல்ல. அல்லாஹ் சொல்கிறார். வஇன்னலக லஅஜ்ரன் கைர மம்னூன், நிச்சயமாக உங்களுக்கு முடிவுறாத கூலிகள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். அல்லாஹ் சொல்கிறார். வஇன்னக லஅலா குலுகின் அதீம், நபியே நீங்கள் மகத்தான குணத்தின் மீது இருக்கின்றீர்கள். இதுதான் அஹ்லாக்கே அலீமா. அஹ்லாக்கே அலீமா என்றால் என்ன? ஒருவர் ஒருவரை திட்டிவிட்டார், அடித்து விட்டார், அதற்கு திரும்பவும் பதில் தருவது கூடாது. பதில் தருவது என்பது அது ஒரு முறை, அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறை. பதில் தராமல் மன்னித்து விடுவது என்பது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறை. அஹ்லாக்கே அலீமா என்றால் யார் அடித்தாரோ, யார் திட்டினாரோ, யார் காயப்படுத்தினாரோ அவருக்கு துஆ செய்து அவருக்கு உபகாரம் செய்தல், அவருக்கு நலவு செய்தல், இதுதான் அஹ்லாக்கே அலீமா. இப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு குணம் நபி அவர்களுடைய குணம். இதைதான் அல்லாஹ் பாராட்டுகிறான். வ இன்னக லஅலா குலுகின் அலீம், நபியே நீங்கள் மகத்தான குணத்தின் மீது இருக்கின்றீர்கள். அப்படிப்பட்ட ஒரு தலை சிறந்த நபியை பெற்ற சமூகம் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகம்.
அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும். நபியே, அல்லாஹ்வுடைய அருளின் காரணமாக நீங்கள் சஹாபாக்களிடத்திலே மென்மையாக பேசுகிறீர்கள். வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்ப், நீங்கள் கடுமையாக பேசக்கூடியவராக இருந்தால் லன் ஃபல்லவ் மின் ஹவுலிக், உம்மை விட்டும் உன்னிடத்திலே சேர்ந்திருக்கின்ற இந்த சஹாபாக்கள் எல்லாம் உம்மை கோபித்துக் கொண்டு ஓடி விடுவார்கள். அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான், ஃபஅஃபு அன்ஹும், நபியே உம்முடைய சமூகத்தினர்கள் உமக்கு கேடு விளைவித்தால் ஃபஅஃபு அன்ஹும், அதை மன்னித்து விடுங்கள். வெறுமனே மன்னிப்பு மட்டும் போதாது, வஸ்தக்ஃபிர் லஹும், அவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுங்கள். வஷாவிருஹும் ஃபில் அம்ர், எல்லா விஷயங்களிலேயும் அவர்களிடத்திலே ஆலோசனை செய்யுங்கள். ஃபஇதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ், நீங்கள் ஒரு விஷயத்தை முடிவு செய்து உறுதிப்படுத்திவிட்டால் இதைத்தான் செய்ய வேண்டும் என்று நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உறுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஃபதவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்துக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ் யுஹிப்புல் முத்தவக்கிலீன், அல்லாஹ் தஆலா யார் அல்லாஹ்வின் மீது தவக்குல் நம்பிக்கை வைக்கின்றார்களோ அவர்களை நேசிக்கின்றவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா நபி அவர்களுக்கு கட்டளை பிறப்பித்தார். இதுதான் அஹ்லாக்கே அலீமா. நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அஹ்லாக்கே அலீமா, நபி அவர்களுடைய சமூகத்திற்கு வழங்கப்பட்ட அந்த அஹ்லாக்கே அலீமா, நபி அவர்களுடைய சமூகமாக இருக்கின்ற இந்த சமூகம் எந்த அளவுக்கு பின்னோக்கி இருக்கிறது என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். இந்த மூன்று தரத்தை விட்டும் கீழே இறங்கி அஹ்லாக்கே அலீமாவும் இல்லை, அஹ்லாக்கே கரீமாவும் இல்லை, அஹ்லாக்கே ஹசனாவும் இல்லை, அதை விட்டும் மிக அடிமட்டத்திலே தாழ்ந்த ஒரு அந்தஸ்திலே இருக்கின்ற ரொம்ப மோசமான குணத்திலே இருக்கிறார்கள். ஒருவன் ஒரு தடவை அடித்தால் அடி வாங்கியவன் திரும்பவும் பலமுறை அடிக்கின்றான். ஒருவன் ஒரு தடவை திட்டிவிட்டால் அந்த திட்டு வாங்கியவன் அதற்கு பகரமாக பலமுறை திட்டுகிறான், அடிக்கிறான், கொலை செய்கிறான்.
இப்படிப்பட்ட ஒரு மோசமான குணம் இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், வலக தரஅனா லிஜஹன்னம கஸீரன் மினல் ஜின்னி வல் இன்ஸ். நாம் நரகத்திற்காக வேண்டி சிலர்களை தயார் செய்திருக்கிறோம், படைத்திருக்கிறோம். லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கும், அவர்கள் நல்லவைகளை அவர்கள் விளங்கவே மாட்டார்கள். வலஹும் அயுனுன் லா யுப்சிரூன பிஹா, அவர்களுக்கு கண்கள் இருக்கும், அதை கொண்டு நல்ல விஷயங்களை பார்க்க மாட்டார்கள். வலஹும் ஆதானும் லா யஸ்மஊன பிஹா, அவர்களுக்கு காதுகள் இருக்கும், அவர்கள் நல்ல விஷயங்களை கேட்க மாட்டார்கள். உலாயிக்க கல்லன்னாம், அவர்களெல்லாம் ஆடு மாடுகளை போன்றவர்கள், ஆடு மாடுகளை விட மோசமானவர்கள். பல்ஹும் அவல், ஆடு மாடுகள் ஒரு வகையில எடுத்துக்கொள்ளலாம், அவைகள் கூட நன்மை பயக்கின்ற வகையில இருக்கும், அதை விட மோசமானவர்கள் தான் இந்த சமூகம் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால், நாம் எந்த தரத்திலே இருக்கிறோம் என்பதை நாம் எடை போட்டு நம்மை பார்த்துக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் எந்த முறையில நமக்கு எந்த குணத்தை நமக்கு விட்டு சென்றிருக்கிறார்களோ அந்த குணத்தை நாம் பின்பற்றினோம் என்று சொன்னால் இஸ்லாம் மிகப்பெரிய வெற்றி அடையும். சமூகத்துக்கு மத்தியில இஸ்லாம் மிக வேகமாக பரவும். வாளை தூக்க தேவையில்லை, நாம் சண்டையிட தேவையில்லை. தாவத் என்பது வெறுமனே அவர்களை அழைக்கின்ற பணி மட்டுமல்ல, நம்முடைய குணம் அழகாக இருக்க வேண்டும், நம்முடைய தொழில்துறை நல்ல முறையில போக வேண்டும். இஸ்லாம் கொடுக்கல் வாங்கலை எந்த அடிப்படையில கொடுக்கல் வாங்கல் செய்ய சொல்கிறதோ அந்த அடிப்படையில நம்முடைய கொடுக்கல் வாங்கல் இருக்க வேண்டும். நம்முடைய அஹ்லாக் அந்த அடிப்படையில அமைய வேண்டும். ஷேகுல் ஹிந்த் மிகப்பெரிய ஒரு ஷேக். அவங்க ஒரு தடவை ட்ரெயின்ல போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கும் போது அந்த பெட்டியில பல பேர் உட்கார்ந்துருப்பாங்க. அதுல ஒருத்தர் பாத்ரூமுக்கு போனார். போய் பார்த்தாரு, பாத்ரூம் ரொம்ப அசிங்கமா இருக்கு, ரொம்ப அசிங்கமா இருக்கு. சில பாத்ரூம்ல போனா வரவே வராது, இருக்கிறத உள்ள போயிடும், அந்த மாதிரி இருக்கு நிலைமை. போய் பார்த்தாரு, ரொம்ப மோசமா இருக்கு. வெளியில வந்து திட்டுறாரு, உங்களுக்கு தான் புத்தி இருக்குது, அவங்களுக்கு என்ன இப்படி போட்டு பாத்ரூமை போட்டு இப்படி அசிங்கமாக்கி வச்சிருக்கீங்க, மத்தவங்க போறது இல்ல அப்படின்னு சொல்லி திட்டுறாரு கண்ணாமண்ணான்னு. ஷேகுல் ஹிந்த் அவர்கள் அந்த பெட்டியில இருக்கிறார்கள். அவர்கள் மெதுவாக அந்த பாத்ரூமுக்கு செல்கிறார்கள். சென்று பாத்ரூமை கதவை தாளித்துக் கொண்டு தண்ணீரை திறந்து விட்டு நல்ல முறையில அதை சுத்தம் செய்கிறார்கள்.
நல்ல கழுவி விட்டுட்டு வெளியில வந்து யார் திட்டினாரோ அவர்கிட்ட போய், நான் இப்பதான் பாத்ரூமுக்கு போனேன், நீங்க அசிங்கமா இருக்குன்னு சொன்னீங்க, போய் பார்க்கறேன் நல்லா சுத்தமா தானே இருக்குது, நான் கழுவுனேன்னு சொல்லல, பாத்ரூமை நான் தான் கழுவுனேன். என்ன பாத்ரூமு? ட்ரெயின்ல உள்ள பாத்ரூமுங்க, பள்ளிவாசல்ல உள்ள பாத்ரூமை கழுவுறதுக்கு நாம யோசனை பண்ணுவோம், அதை அசிங்கமாக்கிட்டு வரோம். பள்ளிவாசல்ல உள்ள பாத்ரூம் போய் பாருங்க, போனா வராது, போய் உக்காந்தா வராது, இருக்கிறத வராது, உள்ள போயிடும். அந்த மாதிரி ஒரு மோசமான நிலையில இருக்கு. ஷேகுல் வந்து என்ன செஞ்சாங்க, அது பொது பாத்ரூம், போய் அதை கழுவி விட்டுட்டு தன்னுடைய பெயரை கூட வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக வேண்டி அவரிடத்துல போய் சொன்னாங்க, பாத்ரூம்ல போய் இது அசிங்கமா இருக்குன்னு சொன்னீங்க, நான் போய் பார்க்கிறேன் சுத்தமா தானே இருக்கு, இப்ப போய் பாருங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய பெயரை கூட வெளிப்படுத்தாமல் அந்த இடத்துல அவர்கள் தங்களுடைய குணத்தை அங்கே காட்டினார்கள். இதுதான் நபி அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கின்ற காண்பித்திருக்கின்ற உயர்ந்த குணமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில நம்முடைய குணம் அழகாகிவிட்டால் இந்த சமூகம் மிகப்பெரிய உயர்ந்த உச்சக்கட்டத்தை அடையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த அடிப்படையில உயர்வதற்குள்ள தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.